சிவகங்கை மாவட்டம் குன்றத்தூர் பக்கத்துல நாச்சியார் கோவில் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட விவேகானந்தா பாலிடெக்னிக் கல்லூரி பக்கத்துல ரெண்டு அரசு பேருந்துகள் மோதிக்கொண்டது ஒட்டுமொத்த சிவகங்கை மாவட்டத்திலையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. கிட்டத்தட்ட 11 பேரு சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்காங்க. 20 பேரு குற்றுயிரும் குலையுருமாக அரசு மருத்துவமனையில மேல் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்காங்க. இதுல ஒரு அரசு பேருந்தை ஓட்டி வந்த அரசு பேருந்து ஓட்டுநரும் அதுல சம்பவத்தை உயிரிழந்திருக்காரு. காரைக்குடியிலிருந்து திண்டுக்கலை நோக்கி ஒரு அரசு பேருந்து வந்து கொண்டிருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திலிருந்து இன்னொரு அரசு பேருந்து காரைக்குடி நோக்கி போகுது. காரைக்குடியிலிருந்து திண்டுக்கலை நோக்கி போன பேருந்தும் காங்கேயத்திலிருந்து காரைக்குடி நோக்கி போன பேருந்தும் இந்த விவேகானந்தா பாலிடெக்னிக் கல்லூரியுடைய அந்த சாலையில வரும்பொழுது நேருக்கு நேராக மோதி கொண்டதாக சொல்றாங்க. ரொம்ப ஒரு குறுகலான சாலை. அந்த சாலையில சரியா மாலை 5 மணி நேருக்கு நேர் மோதி கொண்டதுல கிட்டத்தட்ட ஒரு பேருந்தினுடைய பின்பகுதி வரைக்குமே அப்பளமா நொறுங்கி போச்சு. முழு பேருந்துமே அடிபட்டிருக்கு. அப்படின்னா அது எந்த வேகத்துல வந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம கற்பனை செஞ்சு பார்த்துக்க முடியும். ரெண்டுமே அரசு பேருந்து. நம்ம அரசு பேருந்து எந்த லட்சணத்தில் இருக்கும்னு நமக்கு தெரியும். அரசு பேருந்தினுடைய பிரேக்கிங் சிஸ்டம் எந்த லட்சணத்தில் இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த நிலைமையில இவ்வளவு வேகமாக இந்த பேருந்தை இயக்க வேண்டிய தேவையும் அவசியம் என்ன வந்துச்சு அப்படின்னு கேள்வி இருக்கு.